அரசாளும் நாயகியின் 51 சக்தி பீடங்களில் 15வது சக்தி பீடமாக மகா மாயாதேவி சக்தி பீடம் பற்றி இன்று பார்க்க போகிறோம். அம்பிகையின் 51 சக்தி பீடங்களில் தேவியின் தொண்டை பகுதி விழுந்த இடம் இமயமலையின் அமர்நாத்தில் உள்ள மகா மாயாதேவி சக்தி பீடமாகும். இங்கு விழுந்த தேவியின் தொண்டை பகுதியை இயற்கை பேரிடரிலிருந்து பாதுகாக்க காவல் பைரவராக திரிசந்தேஸ்வரரை நியமித்தார் சிவபெருமான். பார்வதி தேவிக்கு இந்த திருத்தலத்தில்தான் கிரியா குண்டலினி பிராணாயம் என்ற அழிவின்மையின் ரகசியத்தை சிவபெருமான் வெளிப்படுத்தினார். இங்கு அருள் பாலிக்கும் மகா மாயாதேவி ஆக்கல் மற்றும் அழிக்கும் சக்தியாக விளங்குகின்றாள். இறைவனோடு எப்போதும் பிரியாது இருக்க விரும்பிய பார்வதி தேவி அதற்காக வரம் வேண்டி தவம் செய்ய விரும்பினார். அவ்வாறு பார்வதி தேவி தவம் செய்ய சிவபெருமான் உருவாக்கியதே அமர்நாத் குகையாகும். இந்த குகையில்தான் சிவபெருமான் தந்திர யோக பிரம்ம ரகசியங்களை பார்வதி தேவிக்கு கூறியதாக ஐதீகம். ஜூலை ஆகஸ்ட் மாதங்களில் இங்கு செல்ல உகந்த காலமாகும்.
Makkal Naatkaati யூடியூப் சேனலை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க அன்பர்களே.